ஸ்ரீ குருவே நமக. குருகடாட்ச சித்திரஸ். இப்ப இந்த பதிவுல பல சித்தர்களாலும் முனிவர்களாலும் தவ சீலர்களாலும் நமக்கெல்லாம் வழி வழியாக கற்பித்துப்பட்டு வருகின்ற பிராணாயாமத்தை பத்தி பேச போறோம். கும்பக பிராணாயாமத்தை பத்தி நம்ம பேச போறோம். மூச்செல்லாம் நம்ம இழுத்து விடுறோம், எப்படியோ போயின்னு இருக்கு, அது மாட்டுன்னு அது வேலை செஞ்சுட்டு இருக்கு. அது என்ன கும்பக பிராணாயாமம்? கும்பகம் பண்ணிட்டா எல்லாரும் வந்துருமா, எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருமா அப்படின்ற கேள்வி எல்லாரும் மனதிலையும் உண்டு. ஆனால் இந்த கும்பகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கே, அது ரொம்ப ரொம்ப ஒரு அலாதியானது, பேர் ஆனந்தம். இது வந்து செய்து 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 அதனுடைய பலன்களை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த கும்பக பிராணாயாமத்தினுடைய பவர் தெரியும். பவர்னா சக்தி, சக்தியை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். இதனாலதான் சித்தர்களில் முதன்மையாக இருக்கக்கூடியவர் அகத்தியர் பெருமான். அவரே வந்து கும்பகமுனியின் பேர் எடுத்திருக்கிறார். எப்படி கும்பமுனியின் பேர் எடுத்தார்? கும்பக பிராணாயாமத்தை சதா சர்வ காலமும் செய்து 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 கும்பமுனின்னு அவர் பேர் எடுத்திருக்கிறார். அவ்வளவு பெரிய தவசீலர் அவர். இந்த கும்பக பிராணாயாமம் செய்யறதுனால நமக்கு என்னென்னலாம் மாற்றங்கள் ஏற்படும் நிறைய மனசுல கேள்விகள் இருக்கும். மூச்சுதான் ஆதாரம். அந்த மூச்சு காற்றுதான் மனம் என்ன பதிவுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்ப சுவாசம் அப்படின்னு ஒண்ணு இல்லை அப்படின்னாக்கா நமக்கு எண்ணங்களே உதிக்காது. இப்ப கூட நீங்க பாருங்க, இந்த தபஸ் பண்றவங்க, இந்த நிறைய பூஜை செய்யறவங்க, இவங்க எல்லாம் போயிட்டு உட்கார்ந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சாலோ அல்லது தபஸ் பண்ண ஆரம்பிச்சாலோ இல்ல பிராணாயாமம் பண்ணிட்டு தியானம் பண்ண ஆரம்பிச்சாலோ இவங்களுடைய நிலைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த சுவாசத்தை வந்து அவங்க கவனிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னாக்கா அந்த சுவாசத்தினுடைய அந்த கட்டுப்பாடு வந்து மனதுக்கு வந்து கரெக்டா பிடிமானம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு அந்த சிந்தனை, அந்த எண்ணம் வேற எங்கேயும் செயல்படாது, ஒரே சுவாசத்திலேயே செயல்படும். அப்படி செயல்படும் போதுதான் அவங்களுடைய நினைக்கின்ற காரியங்கள் சித்தியாகும், காரிய சித்தி.
இப்ப நம்ம நிறைய கோயில்களுக்கு போறோம், நிறைய ஆன்மீக அன்பர்களை பார்க்கிறோம், நிறைய கேள்விக்கு பதில் தெரியல. இது வந்து யதார்த்தமானதுதான். இது வந்து நமக்கு மட்டுமே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அல்ல. நிறைய கேள்விகள் ஆறறிவு படைத்த அனைத்து வித மனிதர்களுக்கும் இந்த கேள்விகள் உண்டு. நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், நமக்கு ஏன் இந்த மாதிரி இருக்கு, நம்ம ஏன் அப்பா ஏன் இப்படி இருக்கார், இவங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பா உண்டு. இப்ப காரிய சித்தி, கும்பக பிராணாயாமம் செய்வதனால் நமக்கு காரிய சித்தி உண்டாகும். மூளை சுறுசுறுப்படைந்து நல்ல முறையில் இயக்கங்கள் மூளையில நடைபெறும். உடம்பு முழுவதும் வியாபித்திருக்கின்ற 72,000 நாடி நரம்புகள் அத்தனையும் நல்ல முறையில் இயக்கம் பெறும். மன பதட்டம், படபடப்பு, பயம், எதிர்மறை எண்ணங்கள் இவை எல்லாமே நிவர்த்தியாகும். இதுதான் வந்து பிராணாயாமத்தினுடைய தன்மை. கும்பக பிராணாயாமம் செய்வதனுடைய பலன்கள். ஒரு அற்புதமான ஒரு இந்த கும்பக பிராணாயாமம். இதெல்லாம் வந்து குழந்தைங்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல, ஒரு 8 வயதிற்கு மேல இந்த பிராணாயாமத்தெல்லாம் வந்து பண்ணினாங்கன்னா அவங்களுக்கு நினைவாற்றல் அதிகமா இருக்கும். நல்ல படிப்பு, நல்ல கேள்வி ஞானம், நல்ல சிந்தனைகள், நல்ல பதிவுகள்லாம் ஏற்பட்டு அவங்க வந்து வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து போயிடுவாங்க. எங்கேயோ போய் நிற்பாங்க. அவ்வளவு ஒரு அருமையான ஒரு இந்த கும்பக பிராணாயாமம். இந்த கும்பக பிராணாயாமத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த கும்பக பிராணாயாமத்தை ஒவ்வொரு நிலையில சொல்லி தருவாங்க. அதை எப்படி செய்தாலும் கும்பகம் பண்ணணும். நம்ம மூச்சு காற்ற உள் இருத்தல், உள்ள நிறுத்திட்டோம் அப்படின்னா அது கும்பகம்னு அர்த்தம். அதை எப்படி வேணாலும் செய்யலாம். வலது நாசியில இழுத்தும் செய்யலாம், இடது நாசியில இழுத்தும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். அதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் யாருக்கு வரும் அப்படின்னாக்கா பிராணாயாமத்தை, அதாவது நாடி சுத்தி வந்து பழகி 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 ரொம்ப வருஷமா அந்த பிராணாயாமம் பண்ணிட்டே இருக்கிறாங்கல்ல, அவங்க எந்த முறையில வேணாலும் உள் சுவாசத்தை உள் இழுத்து நிறுத்திடுவாங்க. அது அவங்களுக்கு கைவல்யமான ஒரு விஷயம். நம்ம ஆரம்ப நிலையில வந்து பண்றோம் அப்படின்னாக்கா இந்த பிராணாயாமத்தை பண்ணிட்டு, அதாவது பிராணாயாமம்னா வலது பக்க அதாவது வந்து நாடி சுத்தி பிராணாயாமம், கும்பகம் தான் பிராணாயாமம். நாடி சுத்தி வலது பக்கம் வந்து வலது பக்க நாசியில உள் இழுத்து, அதாவது இடது பக்க நாசியை அடைச்சிக்கணும், வலது பக்க நாசியில உள் இழுக்கணும். அதாவது இது ஒரு முறை. இது பேர் வந்து நாடி சுத்தி. இதை வந்து நிறைய முறை செய்யணும். ஒரு நாளைக்கு 150 முறை, 200 முறை அப்படின்னு வந்து செய்து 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 இதை பழகப்பட்டவங்க அடுத்தது கும்பக பிராணாயாமத்துக்கு வரலாம். இந்த கும்பக பிராணாயாமம் செய்வது எப்படி அப்படின்னா, 16 செகண்ட் மூச்சை வந்து உள்ள இழுக்கணும், 64 செகண்ட் உள் இருத்தணும், அதாவது கும்பகம் பண்ணணும், 32 செகண்ட் வெளியில விடணும். இப்ப நான் அதை எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன், அதை பாருங்க. இதை கண்ணை மூடிண்டு நல்ல உணர்வோட நல்ல அந்த சுவாசத்தோட எண்ணத்தையும் மனதையும் இணைத்து செய்வது கும்பக பிராணாயாமம் ஆகும். இந்த கும்பக பிராணாயாமம் வந்து எடுத்த எடுப்பே செஞ்சிட முடியாது. இது வந்து பல விதத்துல ஆசனங்கள் பண்ணணும், நிறைய பயிற்சிகள் செய்யணும். அப்படி செஞ்சு முடிச்ச அப்புறம் தான் இந்த கும்பக பிராணாயாமத்தை செய்யணும். இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அப்படியே செய்யாம ஒரு நல்ல yoga நிபுணரை சந்தித்து அவங்களுடைய சொல்படி, அதாவது அவங்களுடைய அந்த கற்று எப்படி கற்றுத்தராங்களோ அவங்களுடைய மேற்பார்வையில செய்யறது ரொம்ப சிறப்பு. இந்த பிராணாயாமத்தை எல்லாரும் செய்யலாம். கர்ப்பிணி பெண்கள் செய்யக்கூடாது, இரண்ய ஆபரேஷன் பண்ணவங்க செய்யக்கூடாது, பிபி, இருதய நோய் இவங்கெல்லாம் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் செய்யக்கூடாது. அப்படின்னா தகுந்த ஆசான் கிட்ட முறைப்படி பயிற்சி செய்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த பிராணாயாமத்தை பழகலாம்.
ஸ்ரீ குருவே நமஹ. இந்த மூலப்பிரகிருதி எல்லாருக்கும் எல்லா விஷயத்தையும் ஒன்னாதான் தர்றது, எல்லாருக்கும் ஒன்னாதான் கொடுக்கும். காற்று எப்படி வந்து எல்லாருக்கும் சமமா வந்து சுவாசம் செய்யறோமோ அதே மாதிரி நீர் எப்படி எல்லாருக்கும் சமமா வந்து கிடைக்கப்படுறதோ அந்த மாதிரிதான் இந்த பூமி, இந்த ஆகாயம், இந்த நெருப்பு. ஆனா இந்த ஐந்து பூதங்களிலும் நம்ம வந்து எல்லாத்தையும் அப்படியே எடுத்து பயன்படுத்துறது கிடையாது. நெருப்பு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தான் நம்ம பயன்படுத்துவோம், ஏன்னா அது சுற்றும், அது எரிச்சிடும். நீர் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் நம்ம வந்து அதை பயன்படுத்துவோம். அது என்ன பண்ணும், அது அப்படியே போயிட்டு எல்லாத்தையும் உள் உறுப்புகள் அத்தனையும் நிறைய ஆயிடுச்சு அப்படின்னாக்கா எல்லாம் நீர் ஒத்துக்கும். ஆனால் இந்த காற்று இருக்கு பாருங்க, இது மட்டும் நாம் பிறந்தது முதல் இறக்கும் வரை அத்தனைக்கும் இது தேவை, காற்று தேவை. இந்த காற்றை தான் நம்ம ஆதாரமாக கொண்டு, இந்த காற்றை நம்ம ஆதாரமாக கொண்டு தான் நம்ம வந்து வாழ்க்கையில அனைத்து விதத்திலும் மேன்மையும் நன்மையும் பெறணும். இந்த மூலப்பிரகிருதி அனைவருக்கும் இந்த எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு மிகப்பெரிய ஒரு நன்கொடை, மிகப்பெரிய ஒரு கொடை, மிகப்பெரிய ஒரு பரிசு, பொக்கிஷம், ஆன்ம சுரூபம், ஆன்மா, அதுதான் இந்த காற்று. இது வந்து தந்த பிரகிருதிக்கு நாம் எல்லாரும் கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நிலையோட நாம இந்த ஒவ்வொரு பிராணாயாமத்தையும் நம்ம கற்று நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் அன்பாகவும் அனுசரணையாகவும் பேரன்போடும் இருப்போம். ஸ்ரீ குருவே நமஹ. ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நமஹ. சிவாய.